Ditwah புயல் எதிரொலியாக கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் புழல், பூண்டி, சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். விவரங்கள் ராதாகிருஷ்ணன்.
சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கமான புழல் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கங்கள் ditwah புயல் கனமழை காரணமாக தொடர்ந்து வேகமாக நிரம்பி வருகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் வேகமாக நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வருகின்றது. குறிப்பாக புழல் நீர்த்தேக்கம் அதன் மொத்த கொள்ளளவான மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடியில் தற்போது இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு மில்லியன் கன அடியானது நீரானது இருப்பு உள்ளது. மேலும் அதன் மொத்த உயரம் இருபத்தி ஒன்னு புள்ளி இருபது அடியில் தற்போது நீர் இருப்பானது பதினெட்டு புள்ளி எண்பத்தி அடி ஆக உள்ளது. மேலும் தொடர்ந்து கனமழை காரணமாக நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து ஏற்கனவே முன்னூத்தி இருபது கன அடியாக வந்து கொண்டிருந்த நீரின் அளவானது தற்போது இரண்டாயிரத்தி இருநூறு கன அடிக்கு மேல் அதிகமாக வரத் தொடங்கியுள்ளதால் தொடர்ந்து புழல் நீர்த்தேக்கமானது வேகமாக நிரம்பி வருகிறது. மேலும் இதே போன்று பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கமும் அதன் மொத்த கொள்ளளவான மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் கனஅடியில் தற்போது இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஒரு மில்லியன் கனஅடி நீரானது இருப்பு உள்ளது. அதன் மொத்த உயரம் முப்பத்தி ஐந்து அடியில் தற்பொழுது நீர் இருப்பானது முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு அடியாக உள்ளது. மேலும் நீர்வரத்து ஆயிரத்தி நூறு கன அடிக்கு மேல் தொடர்ந்து அதிகரித்து வந்து கொண்டிருப்பதால் தொடர்ந்து கனமழை காரணமாக கூடுதலாகவும் நீர்வரத்து வரத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்கமானது முப்பத்தி நான்கு அடியை வரை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நீர்த்தேக்கங்களின் பாதுகாப்பு கருதி நீர் இருப்பானது தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கனமழை நீடிக்கும் பட்சத்தில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்குவதால் உபரி நீர் கூடுதலாக திறக்கவும் வாய்ப்பு உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.